ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது காய் பொரியல் தாங்க. ஒவ்வொரு காய்க்கும் ஒவ்வொரு சுவை இருக்கும். அதே மாதிரி இந்தந்த குழம்புக்கு இந்தந்த காய் பொரிக்கணும்னு நம்ம வச்சுருப்போம். ஆனால் ஒரே காயை ரெண்டு விதமான சுவையில் தான் இன்றைக்கி எப்படி பொரிக்கிறதுன்னு நம்ம பார்க்க போகிறோங்க. சாம்பார் ஃபுல் மீல்ஸ்லாம் வச்சோன்னா எந்த மாதிரி பொரிச்சா நல்லாயிருக்கும், karakulmbu, புளிக்குழம்பு, ரசம், வத்த குழம்புலாம் வச்சோன்னா எந்த மாதிரி பொரிச்சா நல்லாயிருக்கும் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு நான் இன்றைக்கி எடுத்திருக்க காய் பார்த்திங்கன்னா பீன்ஸ் தான் எடுத்திருக்கேன். இந்த பீன்ஸை வச்சு ரெண்டு விதமான சுவையில் தான் இன்றைக்கி நம்ம பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறீங்கன்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பீன்ஸில் நாரெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா கழுவிட்டு பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். அது கூட ரெண்டு பச்சை மிளகாவும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். இது கூட ரெண்டு வத்தலும் கிள்ளிட்டு சேர்த்துக்கோங்க. ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், காரமும் நல்லாயிருக்கும். ஒரு கொத்த அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். இந்த வெங்காயம் பச்சை மிளகா ஓரளவு வதங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பீன்ஸ் இது கூட சேர்த்துடலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க பீன்ஸை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டுக்கோங்க. டேஸ்ட் நல்லாயிருக்கும். நம்ம எண்ணெய் வந்து அதிகமாக ஊற்றலை, கொஞ்சமாக தான் ஊற்றிருக்கோம். இருந்தாலும் எண்ணெயில் வதக்கணுன்னா இந்த காய் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பை வந்து கழுவிட்டு நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். அந்த பருப்பை தண்ணியை வடிச்சிட்டு இதில் சேர்த்துடலாம். நீங்கள் கடலைப்பருப்பு பிடிக்கலைன்னா பாசிப்பருப்பு கூட நீங்கள் சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ காய்க்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துடலாம். உப்பும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம வந்து வேக வைக்காமல் தான் காயை சேர்த்துருக்கோம். இப்போ இந்த காய் வேகிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிட்டு மூடி வச்சுக்கோங்க. நம்ம தண்ணி நிறையா ஊற்ற வேணாம். கொஞ்சமாக தண்ணி தெளித்து மூடி வச்சுட்டு அப்பப்போ எடுத்து கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. மூடி போட்டு வச்சிடலாம். ஸ்டவ்வை வந்து மிதமான தீக்கு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு அப்பப்போ எடுத்து கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. அடியில் பிடிச்சிடக்கூடாது. ஏன்னா நம்ம தண்ணி வந்து கம்மியாக தான் சேர்த்துருக்கோம். ஆனால் நம்ம சேர்த்துருக்க தண்ணியே போதும், அதுக்கு மேலே ஊற்றாதீங்க. அதிலே நம்ம கலந்து விட கலந்து விட நல்லா பீன்ஸ் வெந்து வந்துடும். பீன்ஸ் வேகிறதுக்குலாம் ரொம்ப நேரம் ஆகாதுங்க. ஒரு பத்து நிமிஷம் மட்டும் கணக்கு வச்சுக்கோங்க. வச்சுட்டு இது போல் நடுவில் நடுவில் எடுத்து கலந்து விட்டிங்கன்னா நல்லா வெந்து வந்துடும். பாருங்கள், இப்போ நல்லா சுருண்டு வெந்து வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் நம்ம சுருளை விட்டுருவோம். அந்த மாதிரி சுருளை விடும்போது நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ எடுத்து பார்க்கலாம் பாருங்கள். பீன்ஸ் வந்து நல்லா சுருண்டு வந்துருச்சு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கால் மூடி அளவுக்கு நான் தேங்காய் துருவல் சேர்க்க போகிறேன். தேங்காய் துருவல் வேணான்றவங்க நீங்கள் அப்படியே எடுத்துக்கலாம். நான் வந்து தேங்காய் துருவல் சேர்க்க போகிறோம். அது இன்னுமே வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். தேங்காய் சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா அவ்வளோதான், பீன்ஸ் பொரியல் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இந்த பொரியல் பார்த்திங்கன்னா நம்ம சாம்பார் ரசம்லாம் வைப்போம் பார்த்தீங்களா? வீட்டில் ஃபுல் மீல்ஸ் வைக்கும்போது சாம்பார், ரசம், கூட்டு, அப்பளம் செய்யும்போது இந்த மாதிரி பொரியல் செஞ்சுக்கலாம். வெறுமனே வீட்டில் சிம்பிளாக சாம்பாரும் ரசம் வச்சாலுமே இந்த மாதிரி பொரியல் செஞ்சிங்கன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இப்போ இந்த பீன்ஸ் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம எடுத்து ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம்.
இந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக இருக்கணுங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா புளிக்குழம்பு, வத்த குழம்பு, karakulmbu, ரசம் சாதம் இதுக்கெல்லாம் சாப்பிட்ற மாதிரி பீன்ஸை தான் வேறு மாதிரி சுவையில் நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க அடுத்த ரெசிபியும் பார்த்துடலாம். இப்போ அதே மாதிரியே பீன்ஸ் எல்லாம் வந்து நாரை எடுத்துட்டு கழுவிட்டு அதுக்கப்புறம் பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த மாதிரி வடிவத்தில் வேணுமோ கட் பண்ணிக்கோங்க. கிராஸ் கிராஸாக கட் பண்ணிங்கனாலும் சூப்பராக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி ஒரே மாதிரியே கட் பண்ணி எடுத்துட்டேன். தேவையான பொருள் எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். பீன்ஸு நறுக்கி இருக்குது. அது கூட பார்த்திங்கன்னா வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் சில் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு சில்லு அளவுக்கு தேங்காய் சில்லு எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம அரைச்சிட்டு சேர்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் நான் பூண்டு வந்து பெரிய பெரிய பல்லாக மூணு மூணு பல் வந்து உரித்து எடுத்திருக்கேன். சின்னதாக இருந்தால் ஒரு அஞ்சு பல் எடுத்துக்கோங்க. காரத்துக்காக பச்சை மிளகா பார்த்திங்கன்னா ஒரு மூணு பச்சை மிளகா எடுத்திருக்கேன். அதே ரெண்டு ரெண்டாக உடச்சிட்டு இது கூட சேர்த்துடலாம். இது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. இது கூட ரெண்டு வத்தல் மட்டும் கிள்ளிட்டு சேர்த்துக்கலாம். இன்னும் காரமும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காயை சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு கொர கொரப்பாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்காதீங்க, கொஞ்சம் கொர கொரப்பாக இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்துட்டு அரைச்சோன்னா நமக்கு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சாச்சு. சூடானதும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். நம்ம ஜீரகம் சேர்க்க தேவையில்லை, ஏன்னா ஜீரகமும் பச்சை மிளகாலாம் நம்ம சேர்த்து அரைக்க போகிறோம். அதனால் தாளிக்கும் போது சேர்க்க தேவையில்லை. இப்போ பெரிய வெங்காயமாக ரெண்டு வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பீன்ஸு சேர்த்துடலாம். பீன்ஸையும் சேர்த்துட்டு எண்ணெயிலே ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. பீன்ஸு வதங்கிறதுக்குள்ளே நம்ம எடுத்து வச்சோம் இல்லையா தேங்காய், சோம்பு, ஜீரகம், அதையும் அரைச்சிட்டு இது கூட சேர்த்துடலாம். நான் ரொம்ப நைஸாக அரைக்கலை, கொஞ்சம் கொர கொரப்பாக தான் அரைச்சிருக்கேன். அப்போ தான் அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி கலந்துக்கோங்க. ஏன்னா நமக்கு வந்து இந்த சோம்பு சீரகம்லாம் பச்சை வாடை போகிற அளவுக்கு வதங்கணும், காயுமே வேகணும். அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இந்த தண்ணியெல்லாம் சுண்டுற அளவுக்கு நம்ம வேக வைக்கணும். அடுப்பு வந்து மிதமான தீக்கே வச்சுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ ஒரு கால் டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு இதை மூடி போட்டு வச்சிடலாம்.
அதே டைம் தாங்க ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்பப்போ எடுத்து கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா நல்லா காய் சுருண்டு வந்துடும். இந்த தேங்காய் சோம்பு ஜீரகம்லாம் பச்சை வாடை போயிட்டு நல்லா சுருண்டு வரும் பார்த்தீங்களா? அப்போ ஒரு நல்ல ஒரு மணம் வரும். அந்த டயத்தில் தான் நம்ம இறக்கணும். பாருங்கள், நம்ம தண்ணியே ஊற்றினாலும் உதிரி உதிரியாக வர்ற அளவுக்கு இதை நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கணுங்க. அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் நல்லா சுருண்டு வரணும். மறுபடியும் நம்ம மூடி போட்டு வச்சுட்டு கலந்து கலந்து விட்டுக்கரலாம். இந்த மாதிரி தேங்காய், பச்சை மிளகாய், பூண்டு இதெல்லாம் சேர்த்து செய்கிற பொரியல் பார்த்திங்கன்னா karakulmbu, புளிக்குழம்பு, வெறுமனே ரசம் சாதத்துக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். அப்புறம் வெரைட்டி ரைஸ், இந்த லெமன் சாதம் புளி சாதம்லாம் பார்த்திங்கன்னா குழம்பு இல்லாமல் கொஞ்சம் ட்ரையாக சாப்பிடுவோம் பார்த்திங்களா? அதுக்கு இந்த மாதிரி மசாலாவாக பொரியல் இருந்தால் சூப்பராக இருக்குங்க. பீன்ஸில் வந்து நல்ல ஒரு கொழுப்பு சத்து இருக்குதுங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதை ரெண்டு விதமான சுவையில் நம்ம பொரியல் செஞ்சாச்சு பார்த்திங்களா? ரெண்டு விதமான சுவையுமே சூப்பராக இருக்குங்க. ஒரே காய் தான் நம்ம எடுத்திருக்கோம், ஆனால் அப்படியே வேறு வேறு விதமான சுவையில் சூப்பராக நம்ம பொரியல் செஞ்சுட்டோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இதில் எந்த பொரியல் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு இது ரெண்டு பொரியலுமே ரொம்ப பிடிக்கும். ஆனால் அந்த ரெண்டாவதாக பொரியல் செஞ்சுருக்கேன் பார்த்தீங்களா, இது மிஞ்சி போனால் கூட மறுநாள் சூடு பண்ணி சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்குங்க. இதே மாதிரி நிறைய கூட்டு பொரியல் ரெசிபி எல்லாமே நம்ம சேனலில் இருக்குங்க. நிறையா விதமான காய் பொரியல் ரெசிபியுமே நான் கொடுத்துருக்கேன். சேனல் நேமுக்கு கீழே ப்ளேலிஸ்ட்டில் கூட்டு பொரியல் ரெசிபிஸ்ன்னு கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, பீன்ஸு வச்சு ரெண்டு விதமான சுவையில் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்த்துட்டோம். கண்டிப்பாக அந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நிறையா நிறையா ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்கள் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுற மாதிரி இப்போ கமெண்ட் பாக்ஸில் ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கான ஹைப்பே மறக்காமல் கொடுத்துருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.